வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது திருமண நாளன்று மணமகள் வர்ஷினிக்கு மணமகன் வீட்டிலிருந்து திருமண சீர் கொண்டு வரும் நிகழ்ச்சியைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். திருமணம் நடைபெறும் இடமான புனித அன்னம்மாள் ஆலயத்தின் அருகே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இங்கேதான் விழாவை வரவேற்று பலவிதமான கட்டவுட்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து இந்த திருமண சீர்பெறும் விழா முடிந்தவுடன் திருமண தாலிகட்டு வைபவம் புனித அன்னம்மாள் ஆலயத்தில் வைத்து ஆர்சி ஃபாதர் முன்னிலையில் நடத்தப்படும். அந்த விழாவையும் வரும் வீடியோக்களில் நாம் பார்க்கலாம். களக்காடு அருகே சிதம்பரபுரத்திலிருந்து மாப்பிள்ளை ஹரி அவர்களுக்கு மாப்பிள்ளை வரவேற்பு சிறப்பாக அளிக்கப்பட்ட வீடியோ நமது கூடல் பிளாக்ஸ் சேனலில் உள்ளது. பார்க்காதவர்கள் பாருங்கள். நமது கூடல் டிவிக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் கிடைத்ததற்காக யூடியூபிலிருந்து சில்வர் ப்ளே பட்டன் கடந்த பதிமூன்றாம் தேதி அனுப்பி வைத்தார்கள். அது நமக்கு கிடைத்தது. இதற்கு காரணமான நமது யூடியூப் நண்பர்கள், கூடன்குளம் சப்ஸ்கிரைபர்கள், கூடன்குளம் நண்பர்கள் மற்றும் உலகெங்கிலிருக்கும் கூடல் டிவி ரசிகர்களுக்கு இந்த விருதை காணிக்கையாக்குகின்றேன். அதோடு நமது சேனலுக்கு வெரிஃபைட் டிக்கும் கிடைத்துள்ளது. அதற்கும் நம்முடைய கூடல் டிவி நேயர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இப்போது மணமகள் திருமண விழா சீர்வரும் நிகழ்ச்சி ஆரம்பமாகிவிட்டது. இப்போது மணமகளை ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். முதல் சீராக திருமண நாளன்று அணியும் வெள்ளை கலர் நெட் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதை இன்னும் சற்று நேரத்தில் அணிந்து இந்த சீரை பெற்றுக்கொண்டு திருமண தாலிகட்டு வைபவத்திற்காக புனித அன்னம்மாள் ஆலயம் செல்லவிருக்கிறார்கள். தொடர்ந்து இசையோடு இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். மணமகளையும் மணமகனையும் வாழ்த்துங்கள்.
லா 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 லா.
இப்போது மணமகள் வர்ஷினிக்கு மணமகளின் மாமா அவர்கள் திருமண மாலையை மணமகளின் கழுத்தில் போட்டு ஆசி வழங்குகிறார்கள்.
அன்னை வாழும் திருநகராம் அழகு வேளாங்கண்ணியிலே எந்த நாளும் திருநாளாம் இணையில்லாத பெருநாளாம். எந்த நாளும் திருநாளாம் இணையில்லாத பெருநாளாம் அன்னை வாழும் திருநகராம். கண்களை இழந்தோர் அடைந்தார், கால்களை இழந்தோர் நடந்து சென்றார். கண்களை இழந்தோர் ஒளி அடைந்தார், கால்களை இழந்தோர் நடந்து சென்றார். இந்த மண்ணில் காலடி வைத்ததுமே மாதாவின் மகிமையை தான் உணர்ந்தார். மாதாவின் மகிமையை தான் உணர்ந்தார். அன்னை வாழும் திருநகராம் அழகு வேளாங்கண்ணியிலே எந்த நாளும் திருநாளாம், இணையில்லாத பெருநாளாம். எந்த நாளும் திருநாளாம், இணையில்லாத பெருநாளாம். அன்னை வாழும் திருநகராம்.
இப்போது மணமகளுக்கு மணமகன் வீட்டு சார்பாக திருமண நாளன்று வழங்கப்பட வேண்டிய சீர்முறை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
காட்சி பொருள்களை கண்டவர்கள் கருணையை எண்ணி வியந்து சென்றார். காட்சி பொருள்களை கண்டவர்கள் கருணையை எண்ணி வியந்து சென்றார். சாட்சியம் கோரும் மாதா குலமும் தாயின் பெருமையை விளக்க கண்டார். தாயின் பெருமையை விளக்க கண்டார். அன்னை வாழும் திருநகராம் அழகு வேளாங்கண்ணியிலே எந்த நாளும் திருநாளாம், இணையில்லாத பெருநாளாம். எந்த நாளும் திருநாளாம், இணையில்லாத பெருநாளாம். அன்னை வாழும் திருநகராம்.
என்ன நேயர்களே, கூடன்குளம் மணமகளுக்கு திருமண மணமகன் வீட்டிலிருந்து திருமண நாளன்று கொடுக்கப்பட வேண்டிய சீர் கொடுக்கும் இந்த சிறப்பு நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.